கிறிஸ்தவத்திற்கும் மற்ற மார்க்கத்துக்கும் ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, அதை எப்போதும் சொல்லுவேன், மற்ற மார்க்கம் சொல்லும் இது இதை செய், இது நிமித்தம் நீ இது உனக்கு கிடைக்கும் சொல்லப்படும், இதை செய், இந்த பரிகாரம் செய்யுங்க, இந்த 7 வேளை தொழுங்க, நீங்க ரோமுக்கு போங்க, நீங்க காணிக்கை கொடுங்க, இது நிமித்தம் நீங்க ரட்சிக்கப்படுவீங்க, இது நிமித்தம் உங்க பாவம் நிவர்த்தி ஆகும் என்பது மற்ற மார்க்கங்கள் சொல்லுது. நம்மளுடைய வேதம் மாத்திரம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து உனக்காக செய்து முடித்ததை நீங்க எப்போ நம்புறீங்களோ அங்கேயே முழுமையாக்கப்பட்டீர்கள். உங்களுடைய ரட்சிப்பும் உங்களுடைய மீட்பும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. இதைத்தான் பவுல் அவர்கள் பார்த்தீங்கன்னா எபேசு பட்டண சபைக்கு எழுதுறார். 62 60ஆம் கிறிஸ்துவுக்கு பின் அந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிலில் இருக்கும்போது நினைக்கிறேன் எபேசு பட்டணத்துக்கு சபைக்கு எழுதுறாரு. அந்த எபேசு சபையை ஸ்தாபிச்சவர் பவுல் அவர்கள் தான். 2 வருஷம் கிட்டத்தட்ட அவர் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மக்களை ரட்சிக்கப்பட வச்சு கிறிஸ்துக்குள்ள வளர்த்து விட்டாரு. அந்த மக்களுக்கு சொல்றாரு, நீ கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் கொடுக்கப்படும் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே.